சரி, மீண்டும் சந்திக்கிறோம் இடைவெளியை தொடர்ந்து வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக. சரி, தொடர்ந்து வருகின்ற அரை மணி பொழுது ஒரு விருந்தினரை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், அதுவும் தமிழ் மாணவர்களுக்கான ஒரு ஈடுபாட்டை, கல்விக்கான ஈடுபாட்டை கொடுக்க வேண்டும் என்ற முற்றுமுழுதான ஈடுபாட்டோடு தன்னுடைய முதுமை காலத்திலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். முதுமை என்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சரி, இன்றைய நாள் நாங்கள் அவரை அழைத்து வந்திருக்கிறோம். இதில் சிறப்பான விடயம் என்னென்றால், நாங்கள் சிறிய பராயத்திலே அறிந்து கொண்ட பல ஏராளமான கதைகள் இருக்கிறது. நீங்கள் சொல்கின்ற பொழுது, இந்த நேர்காணலை பார்க்கின்ற பொழுது அது என்ன கதைகள் சம்பந்தமான விடயம் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படியான அந்த சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, சிறுவர்கள் இப்பொழுது பொதுவாக தொலைக்காட்சியிலே பார்த்த கதைகளை அறிந்து கொள்வதோ அல்லது நேரடியாக வீட்டிலே இருக்கின்ற பொழுது அந்த விளையாட்டு உபகரணங்களோடு தான் இருப்பார்கள், கதைகளோடு தான் இருப்பார்கள். அப்படியான இடங்களில் எம்மவர் மத்தியிலும் பல கதைகள் இருந்திருக்கிறது. அந்த கதைகளை அறிந்துதான் நாங்களும் வந்திருக்கிறோம் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டுவதாக அவருடைய வெளியீடு ஒன்று அமைந்திருக்கிறது. அறநெறி கதைகள் என்று சம்பந்தமாக ஒரு நிறைவான ஒரு வெளியீட்டை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதுக்கு முதலில் ஏராளமான வெளியீடு இருக்கிறது இல்லையா, இயற்கையோடு இணைந்த வாழ்வு என்ற ஒரு வெளியீடு இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியான வெளியீடுகளை தந்த திருமதி ராசேஸ்வரி ஈஸ்வர ஞானம் அவர்களை நாங்கள் கலையகத்துக்கு அன்போடு அழைக்கிறோம்.
ராஜேஸ்வரி.
வணக்கம்.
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 சரி, இன்றைய நாள் கலையகத்துக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. சொல்லுங்கள், உங்களுடைய இந்த அறநெறி கதைகள் சம்பந்தமான வெளியீடு பொதுவாக அந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி உருவானது?
எங்களோட சமுதாயம் நாடை விட்டு நாடு வந்து எங்களோட பண்பாடுகள் கலாச்சாரம் மறந்து பல வேறுபட்ட இன மக்களோட வாழ்கிறதால எங்களோட பண்பாடுகள் குறைஞ்சு கொண்டு போகுது. நேர்மை இல்லை, ஒரு இரக்கம் இல்லை. அப்படி வர வர பிள்ளைகளோட வளர்ச்சி வந்து வித்தியாசமான முறையில் போய் கொண்டு இருக்கிறதால எங்களோட சின்ன சின்ன கதைகளையாவது சொல்லி அவங்களுக்கு எங்களோட இதில் பூத்த வேணுமென்ற ஒரு விருப்பம் வந்தது. அதால தான் இந்த சிறு முயற்சி ஒன்று தொடங்கி இருக்கிறேன். மக்கள் ஆதரவு தந்தால் தொடர்ந்து இந்த கதைகளையாவது எழுதி எங்களோட சமுதாயத்தை நேர் வழிக்கு போகணுமென்றது.
நிச்சயமாக இதில் நல்ல ஒரு விடயம் என்னவென்றால், அவர் கூறியது போல சிறுவர்களுக்காகவே இது முற்றுமுழுதாக அமைக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அதில் ஆங்கில மொழியிலும் கூட அவர் அவர்களுக்கு விளங்கும் வண்ணம் அதை தந்திருக்கின்றார். ஒவ்வொரு கதைகளும் இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பக்கத்தில் இடது பக்கத்தில் தமிழில் உள்ளதாக இருந்தால் மறுபக்கத்தில் அது ஆங்கிலத்திலும் கூட அவர் மொழிபெயர்த்து வைத்திருக்கின்றார்.
ஆங்கிலத்தில் எழுதிய நோக்கம் வந்து ஆங்கிலத்தில் எழுதினால் தான் எங்களுடைய மாணவர்கள் படிப்பார்கள் என்றார்.
படிப்பார்கள். ஏனென்றா அதிகமாக எந்த பேர பிள்ளைகளுக்கு கூட தமிழ் வடிவா தெரியாது.
ஆமாம், அது ஒரு தடையாக அந்த கதையை ஆமாம்
தடை
என்ன அது தமிழ் படிக்கிற ஒரு ஆர்வத்தை தடுக்கும் என்ற ஒரு எண்ணம் இல்லையா அவங்களுக்கு
அதுக்காகத்தான் ஆங்கிலத்தில் இல்லை ஆங்கிலத்தில் வாசித்தால் அவைகளுக்கு ஒரு ஆசை வருமோ, எங்கட இதுலேயும் இப்படி இப்படி எல்லாம் இருக்கு விஷயம் என்று, அப்போ அதை பார்ப்போம், அது வாசிக்க வேணுமென்ற ஒரு ஆர்வம் வரும் என்று நான் நினைக்கிறேன்.
இருக்கு விஷயம்.
ஆமாம். தமிழில் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான நூல்கள், இதழ்கள் இப்படியான விடயங்கள் உள்ளன. ஆனாலும் அதை பெரும்பாலும் பெரியோர்கள் தான் முயன்று வந்து முன்வந்து அதை வாங்குவதோ வாசிப்பதாக இருக்கின்றது. அந்த வகையில் ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்தால் அதுவும் ஒரு சிறுவர்களை தூண்ட வைக்கும் அதை வாசிப்பதற்காக.
தூண்ட வைக்கும் என்று நம்புறேன்.
அல்லது தமிழில் பெற்றோர்கள் அதை வாசித்து விளங்கப்படுத்தினாலும் கூட சில மொழிகளில், தமிழ் மொழிகளில் பெரும்பாலும் சில விடயங்கள், வார்த்தைகள் விளங்காமல் போகலாம்.
விளங்காம அப்போ
அதனால் கூட அந்த மொழிபெயர்ப்பு நிச்சயமாக பெற்றோர்களுக்கு தெரியாத வண்ணம் அந்த விடை, அந்த அந்த வார்த்தை வரும் பொழுது அதை ஆங்கிலத்திலிருந்து எடுத்து கூறுவது நிச்சயமாக இது சிறுவர்களுக்காக ஒரு சப்போர்ட்.
எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஆங்கிலத்துக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. சரி, இப்ப இங்கு வருகின்ற பாத்திரங்கள், அதாவது நாங்கள் பொதுவாக இந்த முல்லா கதைகள், தென்னாலிராமன் கதைகள் அப்படி அப்படி எல்லாம் அறிந்திருக்கிறோம் அன்றைய நாட்களில். நீங்கள் என்னென்ன பாத்திரங்கள் இதில் எடுத்திருக்கிறீங்க?
நான் இதில் அன்பு, இரக்கம், பொறுமை, நேர்மை, அப்படி அந்த அந்த நல்ல பழக்கங்களை அடிப்படையாக வச்ச கதைகளை கெடுத்தினேன்.
ம் ம்
இப்போ கிரிசாம்பாள் வந்து பொறுமைக்குரியவர்.
ம்
அப்போ அவன் இந்த கதையை ஒன்றை போட்டுக்கிறேன். என்னென்னா அவள் பொறுமையாக இருந்தபடியாக தான் ஒரு மோதிரத்தில் அவளுக்கு ஒரு மோதிரத்தை கொடுத்தார்.
மோதிரம். ம்
அதே மாதிரி ஒரு மன்னன் சிவ சக்கரவர்த்தி தன்னை உடம்பையே வெட்டி கொடுத்தார் புறாவுக்கு.
ம்
மற்றது உண்மைக்காக ஹரிச்சந்திரன் இவ்வளோ கால கஷ்டப்பட்டும் அவன் அந்த உண்மை பொய் சொல்லவே மாட்டேன்னு கடைசி மட்டும் நின்று இந்த விஸ்வாமித்திரர் அவருக்கு எல்லாத்தையுமே கொடுத்தவர். அப்போ அதுகள் இப்படி இந்த பண்போடு நாங்கள் போய்கொண்டிருந்தாலே நாங்கள் உலகத்தில் நல்லா வாழலாம்ன்றதுக்காக இந்த கதையில சின்னலே இருந்து பூத்துற குழந்தையில தான் பூத்தலாம். வளர்ந்தாப்புல இப்போ உங்களை போல ஆக்களுக்கு அதை எப்படி சொன்னாலும் நீங்கள் வளர்ந்த
<laughs> நாங்கள் அதுதான் சரி என்று நினைப்போம்.
ஆமாம்,
அதான் சரி என்று நிற்பீங்கள்.
அப்படியா?
அப்போ அவை
நாங்கள் ஒரு கதை கூறுவோம் அதற்கு அல்லவா?
அதுக்கு அதிலும் வகை இது நல்லதானே இப்படி என்று குழந்தை என்றால் அது சொன்னால் கேட்குமோ, இதெல்லாம் விஷயம் இருக்குன்ற அது பதியும்.
நிச்சயமாக மிக நல்ல ஒரு விடயம். அதாவது பொழுதுபோக்கிற்காக மட்டுமே ஒரு புத்தகத்தை தயாரித்து அதில் கதைகளை பொழுதுபோக்கிற்காக கற்பனை கதைகளை உருவாக்குவதை விட சரித்திரத்தில் இடம்பெற்ற உண்மையான கதைகள், எம்முடைய பெற்றோர்கள் எம்முடைய முன்னோர்கள் கேட்டு வளர்ந்த கதைகளை, நிஜ கதைகளை இதில் கூறும் பொழுது நிச்சயமாக அது நல்ல ஒரு அடிப்படையை கொண்டுதான், அது ஒரு கருத்தை கொண்டுதான் அவையில் அமைகின்றன என்ற பொழுது நல்லது.
இதில் இன்னொரு விடயம், இதில் அந்த மிருகங்களை சம்பந்தப்படுத்தி கதை சொல்வ, காட்டில் ஒரே ஒரு பெரிய சிங்கம் இருந்தது, காட்டில் ஒரே ஒரு மிகப்பெரிய புலி இருந்தது, அப்படியெல்லாம் உங்களுடைய கதை அமைந்திருக்கிறதா? இருக்கு.
என்னண்டா மனுஷர்லேயும் இப்படி இப்படி ஆக்கள் எல்லாம் இருக்கணும்.
ம் ம்
நான் பாடசாலையில படிப்பிக்கலாம் கதை சொல்லிக்கலாம் இப்படி சொல்றது. இப்போ காகத்தை போல மனுஷர் இருக்க வேணும், நாயை போல இருக்க வேணும். அப்போ அதுக்காக நாயாகிற இல்லை, நாய் வந்து நன்றி உள்ள மிருகம்.
அதில் உள்ள நல்ல விடயங்கள். ஆமாம்,
காகம் வந்து ஒரு சாப்பாட்டை எடுத்ததுண்டா எல்லாரையும் கூப்பிட்டு தான் சாப்பிடும். அப்படி அந்த இதுக்கு அதில் சிங்கம் நினைக்குது நான் என்ன பெரிய ஆள், எனக்கு வேற என்ன செய்ய போறாருன்னு. இப்படி எங்களுக்குள்ளேயே ஆக்கள் இருக்கிறோம், எங்களுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறோம்.
ம் விலங்குகளுடைய குணங்களோடு ஒப்பிட்டு மனிதர்களுடைய சுபாவங்கள்.
நேரடியாக சொல்ல முடியாது அல்லவா? அதனால அப்படி ஒரு ஆமாம்
அப்ப அந்த சின்ன எலி போய் அந்த சிங்கத்துக்கு உதவி செய்யுதுண்டா, புல்லண்டாலும் உதவி வேணும் எங்களுக்கு, எதென்றாலும் எங்களுக்கு உதவும் என்றதை நினைக்கணும். அப்படி நாங்கள் பல பேர் நினைக்கிறேன், விஆர் எனக்கு உதவி செய்கிற நான் தான் பெரிய ஆளு. அப்ப அந்த நினைவுகளை உண்டாக்குறதுக்கு அந்த சின்ன பிள்ளைக்கு தெரியணும் என்ன
ஆமாம் ஆமாம். சிறுவர்களுக்கு அந்த கதையை படமாக சிந்தித்து பார்த்து அதனை விளங்கிக் கொள்ளும் தன்மையை இது நிச்சயமாக அழகாக
விளங்கி கொள்ளும் மாதிரி.
பொதுவாக இந்த அறநெறி கதைகள் இந்த விடயத்தில் நீங்கள் எங்கெங்கு இதை வெளியிட்டிருக்கிறீர்கள், யார் யாருக்கு நீங்கள் பொதுவாக இதை கொண்டு செல்கின்ற பொழுது இதற்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது?
ஓ, என் முதல் முதல் இதுக்கு ப்ரூவ் பார்த்த ஒரு ஆள், அவர் வந்து லூசியம் சிவன் கோயிலோட தொடர்பட்டவர்.
ம்
அப்போ அவர் சொன்னார், இந்த புத்தகத்தை நாங்கள் எங்களோட கோயிலில் ஒரு சைவ சித்தாந்த மகாநாடு நடந்தது, அதில் வெளியிடுவோம் என்று. சரி என்று சொல்லி அதில் வெளியிடல நான் பார்த்தேன், அந்த 63 நாயன்மாரை பற்றி இந்த குழந்தைகள் கதை சொல்லியிருக்கிறார் போன வருஷம் முழுக்க.
ம்
அப்போ அவைகளுக்கு நான் இந்த புத்தகத்தை கொண்ட பரிசாக கொடுக்கணும் என்று முதல் வெளியீடு அதை அங்கே கொண்டு போய் கொடுத்து அதில் அவைகளுக்கு புத்தகத்தை கொடுத்து அதில் வெளியிட்டேன். அதுலேருந்து உண்மையில நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
ம்
இப்போ இந்த தமிழ் பள்ளிக்கூடங்கள் 1-2 பேர் கேட்டிருக்கிறேன். அப்போ அவை இந்த பள்ளிக்கூட நாளில் நான் கொண்டு போய் அவைகளுக்கு கதையை சொல்லி கொடுப்பேன். மற்றவே என்னட்ட நேரடியாக வேண்டலாம்.
வேண்டலாம். இது வந்து பெற்றோர்களுடைய ஆக்கம் எப்படி? பெற்றோர்கள் இதை விரும்பி வாங்கி விரும்புகிறார்கள் இந்த விடைய.
பெற்றார் விரும்புகிறார்கள். ஏன்னா அந்த சிவன் கோயிலில் நான் பார்த்த மாதிரிக்கு தங்களோட பேர பிள்ளைகளுக்கு இது பிரயோசனப்படும். மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி இங்கிலீஷில் இருக்குது, அப்போ பிள்ளை இங்கிலீஷ்லையாவது வாசித்து எங்களோட பண்பாட்டை தெரிஞ்சு கொள்ளும்.
ஓ,
தெரிஞ்சு கொள்ள முடியும்.
அந்த இதில் அவங்களுக்கு விருப்பம்.
கதைகளின் வாயிலாக பண்பாடுகளை எடுத்துச் செல்லலாம் என்று நம்புறீங்க?
எடுத்து செல்லலாம், கட்டாயமாக எடுத்து செல்லலாம்.
எடுத்துச் செல்லலாம்.
அது ஒரு இலகுவான வழி. அது குழந்தைகளுக்கு நாங்கள் கதை தான் கூட அவர்களுக்கு பிடிக்கும். அதே வடிவான முறையில் இப்போ மிருகம் அதில் போடாமல் நான் பெரிய ஆள் நான் ரெண்டு காய்ச்சேன்னா பிள்ளைகளுக்கு உதவி என்ன விசக்கதை என்று போடும். மிருகங்களை போட்டு பறவைகளை போட்ட உடனே அதுகளுக்கு ஒரு ஆர்வம் வரும் அதில்.
இந்த கதைகளை ஒளிப்படமாக்குகின்ற பொழுது கொஞ்சம் இன்னும் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என இந்த புத்தகங்கள் போய் சேருகின்ற ஒரு முறை வரும்.
அதே மாதிரி தான் அந்த மூச்சு பயிற்சி என்ற அந்த இதை நான் பேப்பர்லாம் நடித்து கொடுத்தேன்.
மூச்சு ம் ம்
எல்லாருமே நிமிர்ந்து நல்லா மூச்சு எடுத்து விடுங்க, அப்போ ஒரு வருத்தம் இருக்காது அப்படி அப்படி. இப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா ஐயோ இதை புத்தகத்தை பார்த்து பார்த்து சேரலும் பார்க்க இப்போ இப்படி ஒரு இது செய்யுங்க அப்படின்ட்டு ஒளி இதாக போட்டால் நாங்கள் பார்த்து இப்போ அப்படி அதுக்குள்ளே ஈடுபட்டு இப்போ அதை செய்து முடிச்சிட்டேன். ஆனால் அதுக்குள்ள சப்போர்ட் பண்ணி இப்போ சொல்லி நம்ம சில வயது போனாக்கள் ஐயோ இதிலும் பார்க்க எங்களுக்கு பேப்பரை தாங்க.
மூச்சு பயிற்சி சம்பந்தமான விடயங்களும் உங்களுக்கு தெரியும். அதில்
இப்போ நான் அந்த சுடர் ஒளி பேப்பரில் ஒரு பேப்பர்லேயும் எழுதி கொண்டு வரேன்.
அந்த மூச்சு பயிற்சி பொதுவாக யாருக்கு பயன்படும்?
எல்லாருக்கும், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் அப்படி இல்லை இல்லை உங்களுக்கு மூச்சு காணாது.
எல்லாருக்கும் இல்ல, வயது போறவர்கள் தான் நீங்க சொல்றீங்க, அதாவது அப்படி இல்லையா?
நீங்கள் குனிஞ்சு நெளிஞ்சு இருந்தோண்டு மூச்சு எவ்வளோ தூரம் எடுக்கிறீர்கள்ன்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ தூரம் எடுப்பியல் சொல்லுங்க. உண்மையில 100% எடுக்க வேண்டிய மூச்சை நாங்கள் 30% தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ம் அப்ப நாங்கள் 70
70% நாங்கள் எடுக்கிறோம் இல்லை. அப்போ 70% நாங்கள் எடுத்தோம்னா ஒரு மருந்தும் தேவையில்லை எங்களுக்கு. நாங்களாவே வாழலாம்.
இப்போ டெப்லெட்டை நம்பி அந்த பேக்கை கையில் கொண்டு திரியாலும் பார்க்க எவ்வளோத்துக்கு நாங்கள் நிமிர்ந்திருந்து மூச்சை உள்ளுக்குள்ள இழுத்து விடுறோமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் சுதையா எல்லா நோய்க்கும் இளமையாயும் என்றும் இருக்கலாம்னு நான் சொல்ல இல்லை, திருமூலர் சொல்றேன்.
பொதுவாக என்ன நோய்களுக்கு இது மூச்சு? எல்லா நோய்களுக்கும் பொதுவாக அப்படி
ஆம், உடம்பில் உள்ள நோய்களுக்கு மட்டுமல்லாது மன நிம்மதியும் கூட
திருமூலர்
மன நிம்மதி கூட, மன நிம்மதி கூட இல்லை, தலை நரைக்காம கூட இருக்கலாம்.
இது தருகின்றது என்பது. ஆமாம், நிச்சயமாக.
சில நான் முதல்ல இதை தெரிஞ்சிருந்தா தலை நரையாமல் என்றும் இளமையா இருப்பினோம் என்று சொல்றார் திருமூலர்.
சார், நீங்கள் தாயகத்திலே கல்லூரியிலே ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறீங்க இல்லையா? இங்கும் வந்து நீங்கள் சில மாணவர்களுக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறீங்க,
அது அந்த ஆசிரியர் தொழில் விட்டு போகாத
ஆமாம், சட்டன் எனும் இடத்தில் பாடசாலையில
தொடர்ச்சியாக
சட்டன்ல தமிழ்
ஆமாம்.
இருந்திருக்கிறீங்க.
பாடசாலையில் கொஞ்சம் படிப்பிச்சேன். இந்த வீட்டில் செஞ்ச பேர் சொல்லிக் கொடுத்தேன். இப்போ சரியான வேறுபாடு.
எப்படி ஒரு வேறுபாட்டை பாக்குறீங்க தாயகத்தில மாணவர்? அப்படியா?
அது எங்கட காலத்துக்கும் இப்போதைய காலத்துக்கும் இஞ்சத்தை மாணவருக்கும் எங்கட நாட்டு மாணவருக்கும் சரியான வித்தியாசம்.
ம்
நாங்கள் எப்பவும் எங்கட ஆசிரியரை கண்டால் டக்குன்னு எழும்பிடுவோம், இருந்து கதைச்சு பழக்கம் இல்லை.
ம்
ஆனால் இங்கே சின்ன மாணவர்கள் கூட இருந்து கொண்டு மாஸ்டர்னு கூப்பிடாங்க, மிஸ்டர் ஹரி, மிஸ்டர் அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அவர் போய் கிட்ட போய் அவருக்கு சொல்லணும். ஏன்னா உண்மையா அப்ப அந்த நேரம் சிற்றான ஒரு கொதி வாடுறது.
அப்படியா?
ஏனேண்டா வேல்ஸில் மகள் தான் முதல் தொடங்கினா அப்படி போனால நான் டீச்சராக அங்கே இருந்துட்டு வந்து இங்கே எப்படி பார்க்கல சரியான இதாக இருக்கிறது.
ம்
அப்போ அவைகளை சொல்ல நாங்கள் உங்களோட நாடு வர எங்களோட நாடு வர நாங்கள் இதண்ட போனால் பிரச்சனை அப்படியே.
ம்
அப்போ இது உண்மையில அது பிள்ளை இப்போ எங்களோட பிள்ளைகளும் அதே தானே பிடிக்குது.
ம் ம்.
ஏன்னா அந்த ஸ்கூலில் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பண்பாட்டோட வளரைக்குள்ள பெரியாக்களை கண்டா விளம்போகணுமென்றதே தெரியாது.
இப்படியான விஷயம் வந்து எங்களுடைய பண்புகளை மாணவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்று யோசிக்கிறீங்களா? அதாவது இப்ப நீங்கள் எப்படி அவர்கள் மிஸ்டர் ஹரி அல்லது அப்படி சொல்கின்ற பொழுது எமது தமிழருக்கான ஒரு பண்பாட்டை கொண்டு செல்ல முடியல அப்படி யோசிக்கிறீங்களா?
கொடுக்கையில் இஞ்சத்தை பாடசாலைகள் என்னடா வேற வித வேற வேறப்பட்ட சூழல், வேற வேறப்பட்ட பண்பாடுகள்
ம்
அதன் முக்கிய காரணம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ம் பண்பாடு
பெற்றோர்களின் பக்கத்திலிருந்து வருகிறதா அல்லது தமிழ் பாடசாலை என்று இருக்கும்
ஆசிரியர்களா?
பெற்றோர்லேருந்து வரும்.
பொழுது?
ம்
அதே நேரம் ஆசிரியரும் கொஞ்சம் கொடுக்கத்தான் வேணும்.
நிச்சயமாக.
என்ன பெற்றோர் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேணும் கட்டாயம்.
ம்
ஏன்னாடா இப்போதே சூழ்நிலையில அந்த பாடசாலையில எங்களோட பண்பாடே இல்லை. ஆனா இங்கே இருக்கிற பெற்றோருக்கு நேரம் இல்லை சொல்லிக் கொடுக்குற.
ஆமாம்,
கோவிக்காதீங்க, உண்மையாதான் நேரம் இல்லை. ஐயோ உங்களுக்கு தெரியுமா நாங்கள் படுற கஷ்டம், பிள்ளைகளை கொண்டே பள்ளிக்கூடத்துல விட்டா காணும் வேண்டாம். பிள்ளை படித்தா என்ன, பண்பாட்டை பழகினா என்ன, ஐயோ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா, காலை மொபைல நேரம் இல்லை, அங்கே வர்றோம் இங்கே வர்றோம் எல்லாம் எந்த பெற்றோரை கேட்டாலும் இதான் சொல்லிடணும். அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகளோட வளர்ச்சி தான் எங்களுக்கு முக்கியம்.
நிச்சயமாக.
அதுவும் இந்த பண்பாடு முக்கியம். என்ன சொல்லுங்க அப்போ இப்போ நாளைக்கு எங்களோட கலாச்சாரம் எல்லாமே மறந்து இப்போ மொரிசியஸ் கொஞ்சம் பேர் கோயிலுக்கு வருவாங்க, தமிழ் என்று சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது, சரியா கவலைப்படுறாங்களா.
தமிழ் ஆமாம் தெரியாது.
ஆனால் இப்போ தேவாரம் பாட அவங்களுக்கு விருப்பம். அப்போ நாங்கள் இங்கிலீஷில் எழுதி கொண்டு கொடுத்து இப்போ கோயிலில் போகிறோம். அப்படி எல்லாம் எங்கட பின் சத்ததி அப்படி வரப்போகுதேன்ற ஒரு ஆதங்கத்தில் என்னால் இயலுமானதுகளை செய்யணும் என்றாதான் என்ன.
இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்வு என்ற ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறீர்கள். அதுல வந்து கூடுதலாக அந்த படங்களோடு சம்பந்தப்படுத்தி அது எப்படி அந்த இயற்கையோடு வாழ்வு இணைந்திருக்கிற அந்த விடயத்தை முக்கியமாக காட்டியிருக்கிறீர்கள். அது என்ன அந்த அந்த நூலின் முக்கியத்துவம் என்ன?
அதில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அண்டு முதலும் இதே போயிட்டு இங்கே போட்டு கொடுத்த நான் பாதம், கை, காது இதெல்லாம் எங்களோட உடம்பின் 72,000 நாடி நரம்புகள முடிவுகள் இருக்குது. அப்போ அதை நாங்கள் அழுத்தி கொடுக்குறதால, மசாஜ் செய்கிறதால நாங்கள் வருத்தங்களை மாற்றலாம். அது இப்போ மூச்சு பயிற்சி மாதிரி இது என்னண்டா,
உதாரணத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்லுங்க, என்ன மாதிரி அதை மாற்றிக்கொள்ள?
இப்போ தலையில் உங்களுக்கு தலை அடிக்கு தலை நித்திர வரை இல்லையண்டா பெரு விரல் இவளம் வந்து எங்களோட தலையை பிரதிபலிக்கிற அதில் படத்தில் போட்டிருக்கிறேன்.
ம்
அப்போ அவடத்தை நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி கொண்டு இருக்க உங்களை அறியாமலே நித்திரை ஆடுவீங்க, தலையடி குறையும்.
அப்படியா? இப்போ பாராசிட்டமால் தேவையில்லைன்னு சொல்றீங்க.
தேவை பேராசிட்டமால் நான் நெடுலும் சொல்கிறேன், நான் பேராசிட்டமால இதெல்லாம் அப்படியும் இல்லை தலையடிக்குதுன்னா இப்படி வடத்தை நல்ல மடிவாக மசாஜ் பண்ணலாம். இல்லை காதை இப்படி இழுத்து இப்படி செய்யலாம் உங்களை தலையடி மாறும்.
ம்
சும்மா எடுத்தாக்கெல்லாம் பேராசிட்டமால் எல்லாம் எடுத்தாக்கெல்லாம் டாக்டர் கிட்ட போனால் உங்களோட உடம்பு வந்து ஒரு குப்பை கூட மாதிரி வந்துடும்.
ம் இல்லை, இந்த நாடி அந்த தலையிடியோடு சம்பந்தப்படுகிறது என்று சொல்றீங்க.
ஓ, எல்லா வருத்தத்துக்கும் தலையடி வேறு மெயின் காரணம்.
ம்
தலையடி ஒரு சிம்டம் என்று சொல்லாம என்ன எடுத்து காட்டுறது.
ம் எடுத்துக்காட்டு.
ஆமா,
ஆனால் அது தலையடி தான் இல்லை, வேறு ஏதோ ஒரு வருத்தத்தின் இதுவும் அதான் இருக்கும்.
வேற இது வேற ஆமா
ஆனால் அதுக்கு நீங்கள் நெடுதல், நான் நெடுதலும் எல்லாரோடையும் கதைக்கிறது நல்லா நிமிர்ந்து இருந்தோன்னு மூச்சு எடுத்து பாருங்கோ.
ம்
மூச்சு எடுத்து முடியாம நிற்காட்டா இப்படி இடத்துல மசாஜ் பண்ணி பார்க்கலாம், காதை இப்படி பிடிச்சி பார்க்கலாம், இதுக்குள்ள இப்படி ஏதோ ஒன்றை செய்து தலையடியை மாத்துறதே தவிர உடனே ஓடி போகக்கூடாது.
ம்
டாக்டர்கிட்ட போகிறேன் நல்ல இது பேராசிட்டமால் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அப்படி அந்த ஒவ்வொரு டேப்லெட்டும் பக்க விளைவுகளை கொண்டு வந்து உங்களுக்கு இப்போ இன்னும் இன்னும் வருத்தத்தை உண்டாக்கும்.
இப்படியான விடயங்களை இந்த புத்தகத்தின் நூலில் மட்டுமல்லாது உங்களிடம் பயிற்சிக்கு மூச்சு பயிற்சி அல்லது யோகாசனத்திற்கு வரும் மாணவர்களிடம் கூட நீங்கள் இதை சொல்லிக் கொடுப்பீர்களா?
சொல்லி கொடுப்பேன். ஓ, நான் இப்போதான் தொடங்கி இருக்கிறேன்.
இப்ப இல்ல. ஆ
கிங்ஸ்டன்ல ஒரு வயது போனாக்கள் மில்பா என்ன உண்டு கிங்ஸ்டன்ல எல்டர்லி பீப்புள் ஹோம் ஒன்றில் எங்களோட தமிழ் ஆக்கள் ஒரு 6-7 பேர் வரையினோம்.
ஆ ம்
அவே தான் இதை பார்த்து செய்யலாது, நீங்கள் வந்து சொல்லித்தாங்க உண்டு. இப்போ கிழமைக்கு ஒருக்கா போய் சொல்லி கொடுக்குறேன்.
ஏண்டுதிலே பொதுவாக இந்த வயது வந்தவர்கள் தானே ஆர்வம் செலுத்துகின்றார்கள்.
இல்லை அப்படி இல்லை, நான் உண்மையாக முதல் தொடங்கினா அப்படித்தான் 40 வயதுக்கு மேலேயே எத்தனையோ பேருக்கு எத்தனையோ வருத்தங்கள் இருக்குன்னு. ஆனால் இப்போ பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்குமே வருது. ஸ்பெக்ஸ் போடுற சின்ன பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்காங்க, காதுகளாத பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கு. அதுகளுக்கெல்லாம் காரணம் அவங்களோட மூச்சு காணாதது தான். முதல்ல எழுதினா ரிஃப்ளெக்ஸாலஜி, இப்போ அடுத்ததாக வெளிக்கிட்டது மூச்சு பயிற்சி. இப்போ பேப்பர்ல அதைத்தான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஏண்டா எல்லாருக்கும் ஆங்கிலாட்டாலும் பேப்பர்லையாவது பார்க்கலாம் தானே.
ஆமாம்,
அந்த மூச்சை நல்லா நீங்களும் கூட எல்லாரும் கூட நல்லா நிமிர்ந்து இருந்தோன்னு மூச்சை நல்லா இழுத்து இழுத்து அடி வயிற்றுலேருந்து மூச்சு வர மாதிரி தெரிய வரும்.
இது நீங்கள் எப்பொழுது இதை கற்றுக்கொண்டீர்கள்? தாயகத்தில் இருந்த பொழுதா அல்லது?
இல்லை இல்லை, இங்கே வந்தப்பறம் அதானே இந்த முதலே சொன்னேன், முதலே நான் படிச்சுட்டு இருந்தா தலைமையில கருப்பாக வச்சுருந்துருப்பேன். என்ன இவர் என் ஹஸ்பண்டுக்கு வருத்தம் வந்தது, அவருக்கு ஸ்ட்ரோக் வந்த 2 தரம். அப்போ ஏழாம இருந்தவர். அப்போ
ஸோ இந்த மூச்சு பயிற்சி வந்து உங்களுக்கு உதவி செய்திருக்கிறது அந்த இடங்களில்.
இப்போதான் மூச்சு பயிற்சி. அதுக்கு முன்னால் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி படித்து அவர் அதை அவருக்கு உதவி செய்திருக்கு.
அதனுடைய மாற்றங்களை நீங்கள் உணரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கின்றது அல்லவா?
மாற்ற உணர்ந்தேன். உணர்ந்து அவர் நல்லா தான் இருக்கிறார். இப்போ அந்த மூச்சு பயிற்சி செய்கிறதால எனக்கு அவருக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது.
அப்படியா?
காலை மேலே ஒரு 30 minutes நாங்கள் செய்கிறோம். நாங்கள்
ஆமாம், இந்த நூலில் மிக முக்கியமான அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் அனைவரும் இப்படியான ஆமாம் செய்து கொள்ளக்கூடிய விடயங்கள்லாம் இருக்கின்றன.
செய்து கொள்ளக்கூடிய
பாதத்தில் அழுத்தம் செய்யும் முறை.
அதெல்லாம் நீங்களே செய்யலாம், வேறு எது டைம்
ஆமாம்,
இல்லை. பொதுவாக இதுக்கு வந்து எவ்வளவு நேரத்தை ஒரு நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த பயிற்சி செய்வது?
போக தேவையில்லை. ஒரு மூச்சு பயிற்சிக்கு நீங்கள் ஒரு 30 minutes முதல் தொடக்கம், இப்போ ஒரு 20 மினிட்ஸ்லேயே நீங்கள் முடிச்சிடலாம்.
ம் ம்
அதே மாதிரி பாதத்தை குளிக்கல, அதே ஒரு குளிக்கிறதுமே ஒரு கலை தான், ஒரு பிரதிபலிப்பு தான். பாதத்தை நாங்கள் நல்லா தேய்க்கிறது, அந்த கல்லுகள் எல்லாம் விற்கிறாங்க இப்போ, அதில் வச்சு நல்லா தேய்ச்சி கொண்டு குளித்தாலே அந்த பாதம் மசாஜ் பண்ணாக்க சரியா வந்துடும்.
ம் ஊரிலே கல்லுகளில் தேய்ப்பது
தேய்ப்பா இல்லை, அது பகுடி நினைக்கிறோம்.
பாத்தில் தான்
உண்மையா அது அந்த நாளிலே எவ்வளோ விஷயங்களை எங்களுடைய ஆக்கள்
உண்மையான விஷயம்.
இயற்கை கொடுத்திருக்கும் விடயங்களே நிறைய நிறைய
விட்டுட்டு நான்
சிலர் வந்து கிணற்றடி மூடையிலே தேய்த்து கொண்டிருப்பார்கள் காலை, இல்லையா?
இருக்கின்றன. ஆமாம்,
உண்மையா அதெல்லாம் எங்கட அதான் நான் சொல்றேன், ரிஃப்ளெக்ஸாலஜி சொல்வினோம் இன் சைனீஸ் அப்படி இல்லை, தமிழன் ரிஃப்ளெக்ஸாலஜி முறை வந்து எங்களுடைய ஆக்கள்கிட்ட பாதத்துக்கு மெட்டி போடுறது, தோடு போடுறது.
ம் ம் எப்படி சொல்றீங்க? அது எங்களுடைய ஆக்கள் எப்படி சொல்றீங்க?
அதான் சொல்றேன், பழைய ஆட்கள் நாங்கள் செய்த வேலையால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி காலை அந்த கல்லில் போட்டு தேய்க்கிறது என்னத்துக்கு, அது மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி தான்.
ம் ஓ, இருக்கிறது. ம்
தோடு போட்டாங்க, மூக்குத்தி குத்தினவங்க, தாலி போட்டாங்க, காலில் ரெண்டாவது காலில் மெட்டி போட்டால் அது வந்து மருமண்ணாக்கள் தான் போடுறாங்க. அது என்னத்துக்கு மெட்டி போடுறவே என்றால் அந்த ரெண்டாவது கால் தான் எங்களோட கர்ப்பப்பையோட தொடர்பட்டது. அப்போ அதுக்கு மசாஜ் பண்ண பண்ண அந்த மெட்டி அசைஞ்சு அசைஞ்சு மசாஜ் பண்ணிக்கல அந்த கர்ப்பப்பை நல்லா வருது.
அழுத்தத்தை கொடுக்கும் அதில்
எத்தனை பேர் பிள்ளைகள் இல்லாமல் இவ்வளோ ஒரு இந்த டாக்டர் அந்த டாக்டர்னு ஓடிக்கொண்டு நிற்கணும். ஆனால் இதெல்லாம் எங்களோட ஊரில் இருந்த வைத்திய முறைகள், அதுகளை பற்றி ஒன்றையுமே கவனிக்காமல் அங்கே இங்கே ஓடி டேப்லெட்டையும் டாக்டரையும் தான் முழுசாக நம்பிக்கொண்டு
ஒவ்வொரு பண்பாடுகளுக்கும் இருக்கிறது ஒவ்வொரு காரணங்கள் இருக்கிறது. அதுவும் உடலோடு இருக்கின்ற மாற்றங்களோடு அந்த தாக்கத்தோடு நாங்கள் அதற்கான ஒரு மாற்றங்களை தான் அந்த பண்பாடுகள் உருவாக்கி இருக்கிறது என்ற விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க.
உருவாக்கி. அது உண்மை. கோயிலை கும்பிட்டு பாருங்க, இப்படி இந்த எக்ஸசைஸ்லேயும் சொல்ல, இப்படி கையை நீங்கள் நீட்டி இதாண்டேக்கல உடம்புலேருந்து இவ்வளத்துலேருந்து நரம்புகள் இழுபடுது.
ம் ம்
அப்போ கையை தூக்கி கும்பிட்டு கொண்டு நிற்கலே எங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ். அதே மாதிரி நான் விழுந்து கும்பிடுறோம், அது ஒரு எக்ஸசைஸ்.
அங்கே பிரச்சனை செய்யணும்.
ஒவ்வொரு செயலுக்கு பின்னால். ஆமா,
ம்
அதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ். எத்தனை என்ன தெரிய எங்களோட ஊரில் ஒரு ஆளுக்கு ஆப்ரேஷன் வந்து எல்லாம் ஆயத்தப்படுத்தி அவைகள் கோயிலுக்கு நேர்ந்து அதில் அங்கே பிரச்சனை செய்து போட்டு அடுத்தடுத்த 2-3 நாள் என்ன செய்து போட்டு அங்கே போனால் டாக்டர் சொல்லி போட்டார் தேவையில்லை ஆப்ரேஷன். அப்போ பாருங்க, அது ஒரு மசாஜ் என்ன, அது எங்களோட பண்பாட்டில் அந்த நாள்லேருந்து எல்லாம்
ம் இல்லை, அதை வந்து எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மையா நம்புவதற்கு யாரும் தயாரில்லை.
நம்ம நேராக காண்றோம் தானே.
நேரே காணுகிறோம்.
என்ன இதுக்கு மேலே என்ன நீங்கள் பார்க்காதபடியா எஞ்சாலும் ஓடி வந்தபடியா உங்களுக்கு தெரியல.
நான் வந்து அந்த விடயத்தை உங்களுடைய வாயிலாக எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய இது.
இல்லை இல்லை, உண்மையில நான் நேரடியில கண்டு அனுபவிச்சிருக்கேன். அதை விட இங்கே வந்து படிச்சாப்பில் தான் தெரியுது உண்மையில எங்களுடைய அக்கல்ல எவ்வளோ இதுகள் இருந்தது.
இப்படியான விடயங்கள். ஆனால் நானும் கூட கண்டிருக்கின்றேன்.
ஓ
சிறுவர்கள் கோயிலுக்கு அம்மா சொல்லுவார் கையெடுத்து கும்பிடுங்க பிள்ளை என்று.
ஓ ஓ
கும்பிடும் போது இப்ப நீங்கள் கூறுவது போல அந்த பிள்ளை சில நேரங்களில் இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளையாக இருக்கும்போது அதனுடைய அறிவு திறன் வந்து அதற்கு ஏன் கையெடுத்து கும்பிட வேண்டும் என்று அம்மாவை கேட்கும் பொழுது அம்மாக்கு கூட அந்த பதில் தெரியாம இருக்கின்றது.
வந்து கேட்பா. ஓ பதில் தெரியாம. ஓ ஓ ஆ பார்த்தீங்க.
இப்படியான விடயங்கள் அந்த மெட்டிக்கு பின்னால் இப்படி ஒரு கதை இருக்கின்றதான்னு நான் கூட என்று வியந்துதான் போனேன்.
அது மட்டுமல்ல, இங்கு
ஆமா,
ஓ ஓ ஏன் கும்பிடுவார், என்ன கடவுள் இங்கே இருக்கிறார்,
கேட்பார்கள், ஏன் கும்பிடுவது என்ற ஒரு கேள்வி கேட்பார்கள் இல்லையா என்றெல்லாம் கேள்வி இருக்கு.
என்னடா குழந்தைகள் விளங்கி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த அந்த முறையான.
விளங்கி செய்யணுமா? அந்த விளங்கி செய்யறதுக்கு தான் நாங்கள் ஒரு கதையில அப்படி சொல்ல வேணும்.
ஆமா,
என்ன
சிறப்பு. அதாவது இந்த நூலிலே இருக்கின்ற விஷயங்கள் நேரடியாக நான் அறநெறி கதைகளை நான் ஃபுல்லா முழுமையாக பார்த்தேன். இதிலே பொதுவாக இந்த அறிஞர்கள் வரிசையில் இதில் அணிந்துரை எழுதியிருக்கிறார் திரு தம்பையா தில்லையம்பலம் அவர்கள் இல்லையா? சரி, இந்த அறிஞர்கள் வரிசையில் இவர்கள் எப்படி அந்த வரவேற்பு என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. இதில் எவ்வளவு தூரம் மக்களுக்கு அல்லது மாணவர்களுக்கு அல்லது பெற்றோர்களுக்கு இது சென்றடைய இருக்கிறது என்பதுதான் ஒரு விடயமாக இருக்கிறது.
மாணவர்கள் அதான்.
அதிலே மிக முக்கியமான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதிலே உள்ள ஒரு கதையை சொல்ல முடியுமா இப்ப உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
என்ன கதையை சொல்லலாம்? கிரிசாமல்
அழகாக சொல். ஆமா, கிருசாமா அழகாக, அதாவது கதை சொல்லுகின்ற அந்த போக்கோடு சொல்கின்ற பொழுது அதை அப்படியே பெற்றோர்கள் ஒப்புவிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இல்லையா?
கிரிசாம்பாள்ன்றது ஒரு கிராமத்துல சரியான வறுமை வந்துட்டுது. வறுமை வந்தால் எல்லாருக்கும் பசி, சாப்பிடவே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும். அப்போ அவியல் அதை பெரிய ஆட்கள் பார்த்த அவியலுக்கு பெரிய கவலை, தாங்கள்லாம் சாப்பிடாம இருந்தாலும் குழந்தைகளையும் சாப்பிடாம இருக்கணும்னு. அங்கே இருந்த ஒரு செல்வந்தர் தான் இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு அந்த அந்த கிராமத்தில் உள்ள
கார்த்தியாக்கு புது கதையா இருக்கும் அப்படியா?
சும்மா இருங்கள், சுட்டுக் கொண்டிருக்கிறேன்.
குழந்தைகளுக்கு ஒரு சின்ன மோதகமாக வச்சு கொடுப்போம் என்று யோசிச்சார். சரி என்று ஒவ்வொரு நாளும் காலமேல எல்லாரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு மோதகம் கொடுப்பார். அப்போ எல்லா குழந்தைகளும் என்னண்டா சாப்பாட்டை கண்டுடன் பசியில இருக்கிற பிள்ளைகள் என்ன செய், ஓடி போய் விழுந்து விழுந்து எடுத்துக்கொண்டு போவோம். ஆனால் அதுல ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை பேசாம மூலையில இருக்கும்.
ம்
எல்லாரும் எடுத்துக்கொண்டு போனாப்பில் பார்த்து சின்ன மிஞ்சுறதை எடுத்துக்கொண்டு போவோம். எடுத்துக்கொண்டு போய் தாயிட்ட கொடுத்து சாப்பிடும். அதுலேயே வச்சு சாப்பிடையில கொண்டு போய் தாயிட்ட கொடுத்து சாப்பிடும். அப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்க இதை பார்த்து கொண்டிருந்த அந்த முதலாளிக்கு தான் அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்ய வேணுமென்ற ஒரு ஆசை வந்துட்டுது.
ம்.
இவ்வளவு பொறுமையா நின்று எடுத்துக்கொண்டு போதேன்.
ஆமா, பொறுமை,
அப்போ அவர் சொன்னார், அடுத்த நாள் வேலைக்காரன்ட்ட நீ ஒரு சின்ன குட்டி மோதிரம் மட்டும் வச்சு அதுக்குள்ள ஒரு மோதிரத்தை வை, அதை வைக்க அப்போ பெருசாத்தான் எல்லாரும் அடிப்பினா சின்ன இருக்கட்டும். அப்போ அப்படி செய்து அவிச்சு வச்சிருந்தோம். அப்போ அந்த பிள்ளை அன்றைக்கும் அப்படி தன்னுண்டுட்டு பேசாமல் எடுத்துக்கொண்டு போய் தாயிட்ட கொடுத்தா பிரித்தால் அங்கே மோதிரம் அது விழுந்து அடிச்சு ஓடி வருது.
மோதிரம், பொறுமை,
என்னண்டா ஐயோ அவ இந்த மோதிரத்தை தான் கொண்டுட்டேனேண்டு வந்து ஐயா உங்களோட மோதிரம் தவறுதலாக எங்களோட மோதிரத்துக்குள்ள வந்துட்டேன். சிச்சி நான் தவறுதலாக வரையில நான் உங்களுக்கு தர வேணும் என்று தான் தந்தேன். ஏனென்றா உன் பொறுமைக்கு நான் செய்த அன்பு, அதை விட இன்னும் பரிசு தர வேணும் ஏனென்றா நேர்மையா இருக்கிறார்.
பரிசு. ஆமாம்
நேர்மையா இருக்காது.
ரெண்டும் அதில் காட்டுப்படுது.
ஆமாம்,
அப்ப சேர்ந்தும் பரிசை கொடுத்து அவர் அனுப்பி வச்சார்.
சிறப்பு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆகவே பொறுத்து மோதகம் எடுப்பார் மோதிரம் காண்பார் என்று சொல்லலாம். சரி,
மோதிரத்தில் கண் வைத்து விட்டீர்கள்.
பொறுத்து மோதகம் எடுப்பார் மோதிரம் ஆழ்வார் என்று சொல்லலாமா? சரி, சிறப்போடு இன்று வருகை தந்து சிறப்போடு எங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டீர்கள். இதற்கான ஒரு நேரத்தை எடுத்து எங்களுடன் இணைந்து சிறப்போடு இந்த அறநெறி கதைகள் எவ்வளவு தூரம் சிறுவர்களுக்கு அந்த ஈடுபாட்டை தரப்போகிறது என்ற விடயத்தை தந்தீர்கள்.
தமிழ் பள்ளிக்கூடங்களை போய் பார்த்தா தான் தெரியும் அவ்வளோத்துக்கு.
தெரியும். ஆகவே உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. இன்றைய நாள் நீங்கள் நேரடியாக வருகை தந்து எங்களோட உரையாடியமைக்கு திருமதி ராஜேஸ்வரி ஈஸ்வரன் அவர்களை அன்போடு வணங்குகிறோம்.
வணக்கம்.
சரி, இன்றைய வடக்கு ஐரோப்பா நிகழ்ச்சியுடைய நிறைவான நேரத்திலே வந்திருக்கிறோம். நிறைவான நேரத்திலே இன்று ஒரு விருந்தினரை கூட நாங்கள் சந்தித்துக் கொண்டோம். பழைய ஒரு கதையை கூட இன்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. மீண்டும் கார்த்திக் பல கதைகள் இருக்கிறது.
பல கதைகளை, ஆமாம், நிச்சயமாக.
ஆகவே நேரடியாக நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை வடக்கு ஐரோப்பா நிகழ்ச்சி இன்னும் சுவாரஸ்யமாக பல தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளுகின்ற நாங்கள்
அன்புடன் என்றும் கார்த்தி விக்னேஸ்வரன்.
என்றென்றும் உங்களில் நட்போடு யோகா தினேஷ். நன்றி, வணக்கம் அன்பான நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.